இந்த சரவாங்கின்னு சொல்றாங்க இல்லையா நம்ம ஊர்ல எல்லாம் மூட்டு வலி. உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க மூட்டு வலி? எங்க ஊர்ல நம்ம சரவாங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையான அந்த காலத்துல என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா சரவாங்கிக்கு வந்து ஆஹ், அது பேரு முடக்கத்தான் முடக்கத்தான் கீரை சாப்பிடுவாங்க. முடக்கத்தான் கீரை.
ஆமா. அந்த இதெல்லாம் கையெல்லாம் அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஆனா அதுல நல்லா அது வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க.
கையெல்லாம் பிடிச்சு.
அது வந்து சுத்தப்படுத்தாது. ஆனா அது முடக்கத்தான் கீரையை நான் சாப்பிட்டு லேசாக கசப்பா இருக்கும். அதை போட்டு முடக்கத்தான் கீரை போட்டு வணக்கி திம்பாங்க. சில பேர் முடக்கான் கீரை போட்டு ஏதோ பண்ணி சாப்பிடுவாங்க. அதுலெல்லாம் பெரும்பாலும் நல்லாகாது. அதுல அப்படி அது வாத நோய்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது நரம்புல நரம்புல ஏற்படுகின்ற பிரச்சனை. இன்னைக்கு காலையில் காலையில் ஒருத்தர் எங்கிட்ட தொலைபேசி பண்ணாங்க. தொடர்ந்து தொலைபேசி வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க. ஒருத்தருக்கு வந்துங்க குதிங்கால நரம்புன்னு வேலை செய்யாதனால குதிங்கால் வந்து நரம்பணுக்கள் சரியா வேலை செய்யறதில்ல. நரம்பு அணுக்கள் வேலை செய்யறதுனால குதி
எனக்குமே அந்த இது இருக்கு. எனக்குமே அந்த பாதிப்பு உடம்பெல்லாம் இழுக்கும்.
ஆ
நரம்பெல்லாம் இழுக்கும் இழுக்கும், பயங்கரமா இழுக்கும்.
இது கூட ஒரு படம் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. நேற்று ஒருத்தர் மன்னார்குடியை சேர்ந்தவர், குமார்னு பேர். அவர் வந்து இந்த சம்மந்தமே கிடையாது. எங்க போய் நிற்கிது பாருங்க. குதிங்காலில் கீழே உள்ள நரம்பணுக்கள். அது நரம்பு எல்லா பக்கம் இருக்குது. அது நியூரான்ஸ் ஒன்று இருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நரம்பு தொடர்ச்சியே இல்லாம நரம்பு அணுக்கள் மட்டும் உடம்பெங்கும் பரவி இருக்கும். அது ஆச்சரியமா இருக்கு பாரு. நரம்பு என்பது ஒரு கயிறு மாதிரி வச்சுக்கலாம். நரம்பு என்பது ஒரு கயிறு மாதிரி வச்சுக்கலாம். அந்த கயிறுல தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். சல்லி வேர் கிளை. ஆனால் தொடர்பே இல்லாத நரம்பு அணுக்கள் இருக்குது. என்னது?
தொடர்பே இல்லாத நரம்பு.
அது என்ன பண்ணும்? அது எதோட கடமை? அது எப்படின்னா அந்த அந்த நரம்பணுக்கள் அந்த தொடர்புடைய அந்த கயிறோட தொடர்பு வச்சுக்கிறது. ஆனா அதுக்கு எதுக்கு இடையில வந்து எந்த தொடர்பும் கிடையாது.
ஓ.
எந்த இடையில எந்த தொடர்பும் கிடையாது. ம். ஏ ஒய்ஃபை மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்குது அது. மாட்டி இதெல்லாம் என்ன வைத்தியம் பண்ணப்பீங்க? அதுக்கு என்ன வைத்தியம் பண்ண போறீங்க?
தெரியலையே சாமி அதுக்கு.
ஆச்- ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இதுதான் இதுதான். இப்ப அது வந்து முழுக்க முழுக்க அந்த நரம்பணு அந்த கயிறு மாதிரி இருந்ததுன்னா இங்க இங்க கயித்துல தொட்டோம்னா கடைசி வரைக்கும் போகும். ஆனால் நரம்பு அணுக்கள் நரம்பு அணுக்கள் நியூரான்ஸ் நரம்பு அணுக்கள்னு சொல்லுவாங்க. நரம்பு அணுக்கள். அந்த நரம்பு அணுக்கள் நரம்பு அணுக்கள பிரச்சனை வந்தாலும் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். நரம்பு நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். நரம்பு மண்டலத்துல பிரச்சனை வந்தாலும் நரம்பு அணுக்களை பாதிக்கும்.
ஓ!
நரம்பணுக்கள் ஒன்னா சேர்ந்துதான், நரம்பணுக்கள் ஒன்னா சேர்ந்துதான் கயிறு மாதிரி தெரியும், என்ன கயிறு மாதிரி அப்படியே போகும். நரம்பணுக்கள் ஒன்னா சேர்ந்து கயிறு மாதிரி போகுது. ஆனால் அந்த துணுக்குல பிரச்சனை வந்தாலும் நரம்பணுக்களை பாதிக்குது. எப்படி கண்டுபிடிப்பீங்க?
தெரியலையே சாமி.
அது இதுலதான் இதெல்லாம் சம்மந்தமே கிடையாது. ஆனால் அது நல்லா, இதுல அது நல்லா ஆயிரும். ஏன்னா அதுல இருக்கிற தகவல் இதுக்கு போகுது, இதுல இருக்கிற தகவல் அதுக்கு போகுது, எந்த தொடர்பும் இல்லாமல். அதான் ஒளி, ஒளித்துகள், ஒளித்துகள் அது அடிப்படை ஒளித்துகள் தான்.
அதுக்கு என்ன செய்யணும் சாமி? ஒளி ஒளி.
ஒளித்துகள் இங்கிருந்து அதுக்கு போயிரு, அதுல இருந்து இதுக்கு வரும். ஒளித்துகளுக்கு வந்து இடையில எந்த தொடர்பும் தேவையில்லை. அந்த அப்ப நரம்பு வந்து ஒளித்துகளை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்பு நரம்பு அணுக்கள் நரம்போடு, நரம்பு அணுக்கள் நரம்போடு தொடர்பித்துக் கொள்கிறது. இந்த எதன் மூலமாக தெரியுமா? ஒளித்துகளை அடிப்படையாக கொண்டு, ஒளித்துகளை அடிப்படையாக கொண்டு செய்திகள் பரிமாறிக்குது. நான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறேன், இந்த மாதிரி நீ இது பண்ணு அப்படிங்கும். நான் சிக்கல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லு, செய்திகள் பரிமாறிக்கொள்ளும். இதுதான் விஷயமே.
ம்.
அதுக்கு இதே வழிதான், ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்ய வேண்டியதுதான். சுத்தம் செஞ்சோம்னா அந்த போட்டான் சரியாயிடும்.
ஆ.
உடம்புல ஏற்பட எல்லாமே எல்லாமே வந்து வெளியிருந்து வர எந்த நோய், வெளியிருந்து வரக்கூடிய நோய்கள் வந்து குறைந்து மிக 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 குறைவு. வெளியிருந்து வரக்கூடிய நோய்கள் மிக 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 குறைவு. அது வந்து 5 விழுக்காடு, 3 விழுக்காடு, 2 விழுக்காடுன்னு சொல்லலாம்.
இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட்.
உள் பிரச்சனை தான் பயங்கரமா இருக்கு. இவன் சாப்பிட்ற சைவ உணவு அசைவ உணவு, சைவ உணவு அசைவ உணவு, அவன் ரத்தம் கெட்டு போயிடும். அவன் ரத்தம் கெட்டு போனதுக்கப்புறம் நோய் வந்து ஒன்று போட்டு 10 சைபர் போட்டுங்க, அதான் நோய். எந்த நோய் வேணாலும் வரலாம். இந்த நோய் தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. ரத்தம் கெட்டு போச்சு, அவ்வளோதான். ஒரே வழி, ரத்தம் கெட்டு போய்விட்டது, அவ்வளோதான். உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும், அவ்வளோதான். உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கணும். எப்பவோ பேசியிருக்காங்க. என்னோட ஏதோ நம்பரு அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன என்கிட்ட பேசியிருப்பாங்களா, அவங்கள கூப்பிட்டு இப்போ கேட்குறாங்க. அது அது எப்பாவது ஒரு நாள் கேட்பாங்க, ஐயா இந்த மாதிரி நான் தான், நான் எங்கிருந்து பேசுறீங்க? நான் கவுந்தப்பாடி. கவுந்தப்பாடிக்கு எனக்கு 10 கிலோமீட்டர் தான். ஆனால் அவங்க எப்போவோ நம்பர் வாங்கி வச்சிருக்காங்க, எப்போவோ ஏதோ ஃபேஸ்புக்கில் பார்த்து நானும் பார்த்தேன், பேர் வருது. அப்போ பார்த்து எப்போவோ வாங்கி வச்சிருக்கிறாங்க. யாருக்கும் நண்பருக்கு நோய், யாருக்கோ நண்பருக்கு, சரி சரி அவரை கூப்பிட்டு பேசினேன். உணவு பழக்கத்தை மாற்றிக்கணும், வகுப்புல சேரணும், விகிதத்தை கட்டண விகிதத்தை போட்டு அனுப்பிச்சி விட்டாச்சு. இப்படி இப்படி கட்டணம் இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு. இதில் என்ன பிரச்சனைக்கு என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இந்த மாதிரி சரவாங்கி நோயினாங்க. அப்புறம் தான் தெரியும், சரவாங்கினா அது தமிழில் அது வாத நோயின்னு அர்த்தம். பயங்கர வலி பிடிச்சிங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, கண்ணிலே தண்ணி வரும். வலின்னா சாதாரண வலி இல்லை, ஒன்றுமே பண்ண முடியாது. வலினா வலி சாதாரண. முடக்குவாதம்னு எப்படி இருக்கும்? முடக்குவாதம் அதில் பல்வேறு வகை இருக்கும்.
ம். ம்.
அது பல்வேறு முடங்கியும் போயிடும் ஆழம். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கை கால் கத்திரிக்கோள் மாதிரி திருவி அப்படியே படுக்கையிலே படுத்திருப்பாங்க. அதெல்லாம் நான் குணமாக்கியிருக்கேன்.
கை கால் வந்து அதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு மதிப்பே கிடையாது.
கண்டிப்
அது நல்லாகிறனால தான் நம்ம இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லாகிறனால தான் நம்ம பணம் கேட்கிறோம். இப்ப நல்லாகிறதுக்கு பல லட்சம் செலவு பண்றாங்க. நல்லாகிறதுக்கு பணம் செலவு பண கஷ்டம்.
ம்.
அதுதான் இப்ப நம்மளது நல்லா ஆகுது.
ம்.
தொடக்கிற தொடங்கிய உடனே நல்லாக ஆரம்பிச்சிருது. அதனால ஆச்சரியமா இருக்குது.
ம்.
நல்லா ஆகாததுக்கு 50 லட்சம் செலவு பண்றாங்க. நல்லாகிறதுக்கு வந்து 2 லட்சம் செலவு பண்றதுக்கு கஷ்டமா தான் இருக்குது. 2 லட்சம் செலவு பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அது ஆமா, இருக்கிறவன் வருவான்.
கஷ்டமா இருக்கு.
100 பேர்த்துக்கு சொன்னா 2 பேர் வருவான். அந்த 2 பேரை வச்சுதான் நம்ம பொழப்பு ஓட்டி ஆகணும். 100 பேர் கேட்டுட்டு போயிடுவான்.
ம்.
அவன் ஆனா வந்து அவன் தப்பிக்கவும் முடியாது அவன். அது அந்த கேட்டுட்டு போறான் பாருங்க, தப்பிக்க முடியாது. எங்க போனாலும் லட்சக்கணக்கு செலவாகும். எங்க போனாலும் லட்சக்கணக்கு செலவாகும்.
லட்சக்கணக்குல செலவாகும்.
அரசாங்கத்துக்கு போனாலுமே அரசாங்கம் எவ்வளவு கொடுக்குங்கிறீங்க? மீறி போனா அந்த மருத்துவ காப்பீட்டு நிதியில 1 லட்சம் 1 லட்சம் நம்ம தர்றோம், அவ்வளவுதானே. சும்மா நீ செலவு பண்ணிட்டே கொடுத்துட்டே இருப்பானா?
ம். ம்.
அது லிமிட்டு தானே. அந்த மருத்துவ காப்பீடுன்னு ஏதோ 1 லட்சம் என்னமோ தர்றான், அவ்வளவுதான்.
ம்.
அது தீர்ந்து போச்சுன்னா யார் கொடுப்பாங்க? அது அது என்ன அந்த 1 லட்சத்துல தீர்ந்து யாராவது கணக்கு இல்ல?
நம்ம தான் செலவு பண்ணணும்.
அந்த 1 லட்சத்துல தீர்ந்து போயிரு ஏதாவது கணக்கு இருக்கா? இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சக்கரை நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவன் மருத்துவ காப்பீடுல 1 லட்ச ரூபா வாங்குறான். அது என்ன 1 லட்ச ரூபா சக்கரை நோய் தீர்ந்துருமா?
ம்ஹ்ம். தீராது. வருஷக்கணக்கா மாத்திரை சாப்பிடணும்.
அப்புறம் எப்படி அரசாங்க காப்பீடுன்னு சொல்லிட்டு 1 லட்சம் தருது எல்லாத்துக்கும்? 1 லட்சமே ஏதோ மருத்துவ கலைஞர் காப்பீட்டு திட்டம், முதல்வர் காப்பீட்டு திட்டம்னு சொல்றாங்களே, அது என்ன அளவுகோல்னு கேட்கிறேன்.
ம்.
என்ன அளவுகோல்?
ஏதோ சும்மா ஒரு ஏதோ ஒண்ணும் இல்ல. அவங்களா ஏதோ ஃபிக்ஸ் பண்றாங்க. ம்.
ஆ நோய் தீராது. நோய் தீராது. நோய் தீராது. ஆனால் நோய் இதை விட மருத்துவ காப்பீடுன்னு சொல்லிட்டு தனியா இருக்கிறான் பாருங்க, அவன் அது வேற. அது அது பயங்கரமான ஒரு வகையான சூதாட்டம் தான் அது.
ம்.
அது ஒரு பயங்கரமான சூதாட்டம்.
ம்.
இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உணருங்காலம் மெல்லத்தான் நீங்க சொல்ல நாம நினைக்கிற மாதிரி உணருங்காலம் மெல்லத்தான் உணர்ந்து வருவாங்க. எல்லாரும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நாம சொல்ற விதிகள் சொல்லிடுவோம். விதிகளுக்கு உட்பட்டா மட்டும்தான் எல்லாமே. என்னம்மா?
இப்ப இந்த சரம் வாங்கியும் நம்ம இதுல வந்து கியூர் ஆகுது என்ன சாமி?
ஆமா, சரவாங்கி சரவாங்கிங்கிறது இதுலதான்.
இந்த வாட்டர் ட்ரீட்மென்ட்.
அது பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு அங்கங்க எங்கெங்க மூட்டு இருக்கோ அங்கெல்லாம் வலி இருக்கும்.
ம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கெண்டைக்கால் வலி, எங்கெங்க அழுத்தம் கொடுக்குறானோ அங்கெல்லாம் உயிரே போகும். எங்கெங்க அழுத்தம் கொடுத்து நடக்கிறானோ மூட்டு வலிக்கு கரெக்டாக அழுத்தம் கொடுத்து நடந்தாகணும், பாதத்தை அசைச்சாகணும், உட்கார்ந்து எந்திரிச்சாகணும், சமன்கால் போட்டாகணும், இது எல்லாமே அவன் மாட்டிக்கிறான். அதுக்கு பேர் சரவாங்கி. சில பேர் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, சரவாங்கிக்கு வந்து சாரப்பாம்பு கறி சாப்பிட்டா சரி, அது ஒரு கதை ஓடிட்டு இருக்குது அந்த காலத்துல.
ம்.
சாரப்பாம்பை வந்து சாரப்பாம்பை வந்து சாரப்பாம்பு எண்ணெய், சாரப்பாம்பு கொன்று அந்த கொழுப்பெடுத்து உருக்கி மேலே தேய்ப்பாங்க.
ம்.
நான் பார்த்துருக்கேன் அந்த காலத்துல.
ம்.
ஆனா அதுல எல்லாம் ம்ஹும், அதுல எல்லாம் அது ஒரு வேடிக்கையா இருக்கும்.
ஒண்ணும் நடக்காது.
ஆமா, வைத்தியர்கள்லாம் போய் பார்த்துருக்கேன். அந்த அந்த காலத்து வைத்தியர் வீடெல்லாம் எங்க சுத்தி நிறைய வைத்தியர் வீடெல்லாம் இருக்கும், போய் பார்ப்போம். என்னங்க இருக்காது சரணாங்க சரவாங்கி என்ன எங்க சாரப்பாம்பு தைலம்பாங்க. சாரப்பாம்பு தைலமா அது அந்த இருக்க கொழுப்பு எடுத்து பண்றது அப்படிம்பாங்க. இத்தச்சோடு தான் ஒரு பாட்டில் இருக்கு. பாட்டில் வந்து அப்பவே 100 ரூவாய்ம்பாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பவே 100 ரூவாய்னா இன்னைக்கு 10,000 ரூபா இருக்கும். 100 ரூபா கொடுத்து அது வாங்கிட்டு போய் தேய்ப்பாங்க. ஒன்றும் நடக்காது. அது எப்படி?
உள்ள அழுக்கு எடுக்காம வெளிய ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல.
ஆ, இல்லை இப்பதான் புரியுது. அந்த காலத்துல வைத்தியர் முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 வருஷம் கொண்டு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஊருக்கு ஊருக்கு வைத்தியர் இருப்பாங்க.
ம்.
சித்த வைத்தியர் இருப்பாங்க. இப்போ சித்த வைத்தியர் ஒழிச்சிட்டாங்க, ஒழிஞ்சே போச்சே இப்போ. பாரம்பரிய வைத்தியர்களே இல்லையே.
அந்த இப்ப தஞ்சாவூர் பக்கத்துல, தஞ்சாவூர் டூ பட்டுக்கோட்டை போற வழியில ஒருத்தர் டாக்டர் இருக்காரு.
ஆ,
அவரு அந்த மாரி தான் வந்து காலையில, மத்தியானம் ஒரு நாளைக்கு 7 தடவ பின்னாடி வந்து அந்த இதுல அடிக்கிறாங்க.
ம்
அந்த ஒரு மூலிகை மாரி வச்சு முதுகுல அடிக்கிறாங்க.
ம்
நான் அங்கலாம் போயிட்டு வந்தேன் ஒரு தடவ.
ம்
அது வந்து அந்த அந்த முதுகு தண்டுவட பிரச்சனை எனக்கு இருந்தது இல்லையா?
ஆ ம்
அதுக்கு நான் போயிட்டு வந்தேன். அப்ப வந்து அந்த மூலிகைய வச்சு அவங்க குத்துறாங்க. அப்படியே அடிச்சுட்டே இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஒத்தடம் மாரி குடுக்குறாங்க. அது போனேன் கொஞ்சம் இதாச்சு அப்புறமேட்டுக்கு அது சரியா வரல வந்துட்டேன். அது உள்ள சுத்தம் பண்ணாம வெளிய பண்ணி என்ன பிரயோஜனம் அது? ஒரு பிரயோஜனம் கிடையாது.
அதுதாங்க.
ம்.
அதுதான் இந்த உற்றநோய் நோன்றல் உயிருக்கு.
ம்.
அதாவது திருப்பி திருக்குறள் சொல்லக்கூடிய மனிதன் என்றால் யார்? மனிதன் என்றால் மனதை அடிப்படையாக கொண்டவன். அதுதான் விஷயமே. அந்த ஆங்கில சொல்லும் மனிதன் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்க வேண்டும். மேனுங்கிறதுக்கு ஆங்கில சொல் வந்து தமிழ் இருந்தா போயிருக்குது, மனிதன் இருந்தா போயிருக்குது. ஆகவே உடல் உழைப்பை விட உடல் உழைப்பை விட அதிகமாக உடல் ஆரோக்கியத்தை நாம் கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். இந்த பிரச்சனை அணுகணும். திருக்குறள் அப்படிதான் சொல்றாரு. உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யும். முதல்ல பசி நிறுத்துறா அப்படிங்கிறாரு. உற்றநோய் நோன்றல் உயிர், நீங்க சாப்பிட்டுட்டே நோய் குணமாக்க முடியாதுங்கிறத விஷயம். சாப்பிடுறதுங்கிறது என்னன்னா, இப்ப சாப்பிடுதலுக்கான விளக்கமோ முற்றுப்புள்ளி அது கிடையாது. அதனால அதை மாட்டிக்கிறாங்க. சாப்பிடுதல், எதை சாப்பிட்றது, என்ன சாப்பிட்றது, எந்த அளவுக்கு அதுக்கு அது தொடக்கம் இல்லை, முடிவும் இல்லை. என்ன சாப்பிட்றது, ஏது சாப்பிட்றது, விருப்பப்பட்டு சாப்பிட்றது, விருப்பமாக சாப்பிட்றத, இதெல்லாம் எந்த வகையான விளக்கமும் அதில் கிடையாது. எந்த ஒரு விளக்கமும் அது இல்லை. அப்ப உற்றனே நோய், இதுக்கு என்ன வழி? அப்ப பசிதாகத்தை நிறுத்தணும். அப்படின்னா தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார். பசினா பசி நிறுத்தணும். அதை விட்டுப்பட்டு கண்டதெல்லாம் தேடிட்டு இருந்தா இந்த தவம்ங்கிறது அபம்ங்கிறது வேற என்ன வேணும்? அபம்னா தீமையான செயல் தான் அபம்னு பேரு. தவம்னா நன்மை, இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துதல். இப்ப என்ன ஒண்ணு பசி தாகத்தை கட்டுப்படுத்துங்கிற பேருல மனம் விருப்பப்படி சாப்பிட்றான். அதுதான் நல்ல. அப்படித்தானே சாப்பிட்றீங்க எல்லாருமே? அப்படித்தானே எல்லாரும் சாப்பிட்றா. நம்ம ஒன்று பண்ண ஒன்று சாப்பிட்றோம்னா ருசி இருக்குது, மன திருப்தியா இருக்கு, சாப்பிட்றான், அவ்வளவுதானே தவிர அது ஆரோக்கியத்தோட தொடர்பு இருக்கான்னு கடுகளை கூட யோசிக்கிறது இல்லை. அப்படித்தானே நல்ல முத்து? அப்படிதாம்மா?
ஆமாங்க ஐயா.
எங்க உங்க முகத்தை காட்டுங்க.
ஆமாங்க ஐயா.
சொல்லுங்க பார்க்கலாம். உங்க முகத்தை காட்டி சொல்லுங்க. அதாவது பெரும்பாலும் பசி ரைட்டு தான். ஆனால் பசிக்கு உங்க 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 மூஞ்சி காட்டுங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க எப்படி சாப்பிட்டிருப்பீங்க முதல்ல ஆரம்பத்துல? பசி ரைட்டு, பசி ஒத்துக்கிறேன். ஆனால் பசிக்கு நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சத்தத்தை சத்தத்தை தொடுங்க, உங்க சத்தம் வரல.
ஓ, பசி ஐயா ருசி தாங்கய்யா சாப்பிட்டோம்.
ஆ, வருது வருது. ஆ
நல்லா அரிசி சாதம் வச்சு, எந்த சாதம் எல்லாம் மாவு சத்துன்ட்டீங்க.
ஆ
தினம் வரகு வெப்ப சிறுதானியம் எது வச்சாலும் அதாங்கய்யா.
இல்ல அது ரைட்டு புரியுது.
நல்லா பருப்பு போட்டு சாம்பார் வச்சு.
ருசியா அதை மனம் விரும்புறதான் தின்றுருக்கிறீங்க, அப்படித்தானே? ம்.
ருசியா. ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அப்புறம் எப்படி இந்த மனம் விரும்ப பசி என்பது சரி, அது ரைட்டு. ஆனால் பசிக்கு மனம் விரும்புறது தான் சாப்பிட்டுருக்குறோம். அதுக்கு மனம் விரும்புறது எதை வேணாலும்.
ஆமாங்கய்யா.
அது வந்து அது தொடக்கம் இல்லை முடிவும் இல்லை. எவ்வளவு வேணாலும் தின்னுக்கலாம், எப்படி வேணாலும் தின்னுக்கலாம், எந்த நேரத்துலையும் தின்னுக்கலாம். என்னது? எது வேணா எவ்வளவு வேணாலும் தின்னுக்கலாம், எப்படி வேணாலும் தின்னுக்கலாம், எவ்வளவு வேணாலும் தின்னுக்கலாம்.
ஆமாங்கய்யா.
அப்படித்தானே உலகம் போயிருக்கு.
நேரங்காலமே கிடையாது.
நேரங்காலமே கிடையாது. அதான் விஷயமே. உடம்பு அது அது குப்பை மாதிரி போட்டு குப்பை தொட்டில எப்ப வேணாலும் குப்பை போடலாம். இப்போ குப்பை தொட்டியில குப்பை இருந்ததுன்னா எப்ப வேணாலும் போட்டே இருக்கலாம். அது வாங்கிட்டு தான் இருக்குது. குப்பை தொட்டி வேண்டாம்னு சொல்லுதா? குப்பை நிரம்புற வரைக்கும் போட்டே தான் இருக்கிறான் எல்லாரும். அதுவே அதை தான் அதுதான் குப்பை தொட்டி வந்து எப்போ டைம்ல வச்சுக்கிறது இல்லை.
ஐயா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கய்யா, குப்பையில ஓடுறதெல்லாம் தொப்பையில ஓட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு.
ம். ஆமா ஆமா, அதே தான். அந்த குப்பையில போடல தொப்பையில போடுறது கரெக்டு தான், கரெக்டு தான். அதனால எல்லாரும் தொப்பை, எல்லாருக்கும் தொப்பை. சரிதான் சரிதான். சரி, அருமை அருமை. சரி சரிம்மா, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதான் மண்டையில வாங்குறோம். ம். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர். அப்ப எவனையும் வெல்லுகின்ற பயிற்சி இருக்கிறது சொல்றாங்க. எவனையும் வெல்லுகின்ற பயிற்சி இருக்குன்னு சொல்றாங்க. வறுமை ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தாதனாலதான் வறுமை வந்துருச்சு. எனக்கு என்ன வறுமை இல்லைன்னா எனக்கு பணம்ங்கிறது பிரச்சனை. ஆரோக்கியம் எனக்கு வரும்பொழுது எனக்கு அதுவே செல்வமா வருது. உலகத்திலே யோகா பயிற்சியா வரக்கூடிய ஆரோக்கியம் வந்து இதை வச்சு என்ன வேணா பண்ணலாம். இதை வச்சு நம்ம யாரும் கவலைப்பட தேவையில்லை. நம்ம இந்த ஆரோக்கியம் கிடைச்சிட்டா எங்க போறதையும் நிறுத்திடலாம். இதுக்காக தான் அலைகிறோம். மற்றதில் சும்மா கூத்தடிக்கிறது தான். கல்யாணம் போறது, கல்யாணம் திருமணத்துக்கு போறது, சாவு இறவுக்கு போறது, இதெல்லாம் எந்த பிரயோஜனம் நமக்கு தராது. அவ்வளவுதான். ஒரு 10 தடவை போனா அதே ஒரு 10 தடவை திருமணத்தை பார்த்தாச்சா அது இப்படித்தான் இருக்கும். 10 தடவை செத்து போனதை பார்த்தாச்சா அப்படித்தான் இருக்கும். அது புதுசால ஒன்றும் நடக்கிறது இல்லை. அப்படித்தான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இதுல தேவையற்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு செலவு மிச்சமாகும். ஆரோக்கியம் கிடைக்கிறது, அது ஆரோக்கியம் கிடைச்சிட்டா வறுமை போயிடும். ஊர் சுத்துறதுக்கு காசு வேணும்னா அப்புறம் ஒன்றும் பண்ண, ஊர் சுத்துறதுக்கு காசு வேணும், அப்புறம் நீங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணி தான் தீரும். ஊர் சுத்துறதுக்கு காசு வேணும், மற்றதுக்கு காசு வேணும், அப்புறம் நீங்க என்ன பண்ண முடியுங்க? அப்புறம் நீங்க பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி ஆரோக்கியத்தை நீங்க வாங்கிடலாம். மற்றதுக்கு மற்ற செலவுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்புறம் நீங்க மற்ற செலவுன்னா அப்புறம் நீங்க ஏதோ ஒரு வகையில் பொருள் ஈட்டி தான் தீரணும். அதுதான் இங்க விஷயமே. அப்ப இது பொருள் ஈட்டும் செய்யலாம், ஆரோக்கியத்தையும் வேணாம். பொருள் ஈட்டுறது சாதாரண விஷயம் இல்லை, மிக மிக கடினம்.
பொய் சொல்லவும் கூடாது. அதுதான் பெரிய விஷயம். அதனாலதான் இவற்றின் கருத்தை இவற்றின் கருத்தை மணி என்னாச்சு? சரி, ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். பிறக்கும் பொழுதே நம்முடன் பிறந்த பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதது, எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதது தவமாகும். தவம் செய்யும் மாந்தரே தம் இயல்பான கருமத்தில் ஈடுபடுவார்கள். ஏனையோர் ஆசைக்கு உட்பட்டு, அதாவது தவம் செய்து மாந்தவரே தன்னுடைய கருமத்தில் ஈடுபடுவார்கள். ஏனையோர் இயல்பான கருமத்தில், இயல்பான கர்மம்னா அவ்வளவுதான். அந்த இயல்பான கர்மம், இயல்பான என்ன? இயற்கையா இருக்கிறது, இயல்பு, அதாவது கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் இயற்கையா இருக்கிறது, இயல்பா இருக்கு. அதனால வந்து ஒரு பெரிய தீங்கு வராது. அந்த இயல்பா இருக்கிறது செஞ்சுட்டா பெரிய தீங்கு வராது. அந்த கர்மத்தை, அது அந்த கர்மம்னா செயல், அந்த இயல்பான செயலை செஞ்சா மட்டும் போதுமானது. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? ஆசையின் காரணமாக, ஆசையின் காரணமாக திங்கிறது எக்கச்சக்கம். ஆசையின் காரணமாக திங்கிறது அப்படித்தானே மகேஸ்வரி? ஆசையின் காரணமாக திங்கிறது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அது ஒன்றும் பண்ணவே முடியாது.
தின்னுக்கிட்டே
ஆமா ஆமா, தின்னுட்டே இருக்கிறது. ஆசையின் காரணமாக அவன் ஆசைக்கு உட்பட்டு மனித வாழ்வுக்கு இயல்பற்ற, மனித வாழ்வுக்கு இயல்பற்ற அல்லது அந்த ஆரோக்கியத்துக்கு அற்ற அந்த மாதிரி தான் கருமங்களில் ஈடுபடுகிறார்கள். தவ வாழ்க்கை ஒழுங்காக வாழ்பவர்களை சாவு அணுகுவதில்லை. தவ வாழ்க்கை ஒழுங்காக வாழ்பவர்களை, தவ வாழ்க்கை ஒழுங்காக வாழ்பவர்களை சாவு அணுகுவதில்லை. அப்படிதான். இதோட நிறுத்திக்கலாம்.
இந்த ஓகே.
ம். இந்த கேள்வி கேளுங்க, முடிச்சுக்கலாம். கடைசி கேள்வி.
இல்ல, ஒழுங்காக ஒழுங்காக வாழ்பவர்களே. தவ வாழ்க்கை வந்து இயற்கையான வாழ்க்கைய ஒழுங்கா வாழ்றவங்க.
பாரு, அதுல எழுதியிருக்காரு. ஒண்ணும் இல்ல, நீரை மருந்தாக அருந்திட்டே இருந்தா எது வராது உங்களுக்கு?
ம். எதுவும் வராது. ஒழுங்கு தீங்கு
சாவு.
சாவு வரும்.
வராது.
அதுதான் முக்கியம்.
சாவு சாவு வராது.
அதை வாக்கியம்.
ம்.
அது எத்தனை பக்கம் தெரியுங்களா?
ம்.
எத்தனை பக்கம்? 54ஆம் பக்கம் மேல பாருங்க. 54 அந்த அடுத்து படிங்க.
ம்.
54ஆம் பக்கம் மேல படிங்க. 54ஆம் பக்கம் எடுங்க. அதை பேசி படிச்சுட்டு முடிச்சுக்கோங்க. வகுப்பை முடிக்கலாம். 15 நிமிஷம் 20 நிமிஷம் மேல வகுப்பு வச்சுக்கொள்ள முடியாது. காலையில மட்டும் கொஞ்சம் வச்சுக்கலாம். மற்ற நேரமெல்லாம் எல்லாம் 15 நிமிஷம், அதுக்கு மேல தேவையில்லை. ம்.
இதாங்க பிறக்கும் போதே.
அதை மட்டும் படிச்சு முடிங்க.
பிறக்கும் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இவற்றின் கருத்து தொகுப்பு. பிறக்கும் போதே நம் உடன் பிறந்த பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாமையும் தவமாகும். தவம் செய்யும் மாந்தரே தம் இயல்பான கர்மத்தில் ஈடுபட்டவர்கள். ஏனையோர் ஆசைக்கு உட்பட்டு மனித வாழ்வுக்கு இயல்பற்ற கர்மங்களில் ஈடுபடுகிறார்கள். தவ வாழ்க்கை ஒழுங்காக வாழ்பவர்களை சாவு அணுகுவதில்லை.
ம். ம்.
தலையிலுள்ள பிரமரந்திரத்தின் மூலம் யோக சமாதியில் அவர்கள் சொந்த விருப்பப்படி உயிர் பிரியும்.
ம்.
உலகில் வறுமைக்கு காரணம் தவ வாழ்க்கையில் மிகச் சிலரே ஈடுபடுவதும் பலர் ஈடுபடாததும் ஆகும்.
அதோட நிறுத்திக்கலாம். அதோட நிறுத்திக்கலாம். இது என்ன புரிஞ்சுக்கிறீங்க சொல்லுங்க.
ஆமா.
3 பேர் என்ன சொல்றீங்க? 3 பேர் ஆளுக்கான கருத்தை சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொல்றாரு? அது என்ன தவ வாழ்க்கையில என்ன?
தவ வாழ்க்கை இது, தவ வாழ்க்கைன்னு என்ன, தவம் இல்லாத வாழ்க்கைன்னு என்ன? தவம்னாவே இதுதான் தவம், இதுதான் ஃபைனல். இதுக்கு மேல தவம்னா என்ன?
ஐயா தவம்னா பசி கட்டுப்படுத்துறதுங்கய்யா. சீரண நீர் சுத்தம் நிறுத்தி யாருக்கு தீங்கு செய்யாம வாழ்றதுதாங்கய்யா தவம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். ம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ஐயா நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் இவங்க சொன்னதுதான். அதாவது தவ வாழ்க்கைங்கிறது இயற்கையா இது பண்ண நீரு நீரு மட்டும் காத்து குடிச்சிட்டு இருந்துறது.
சரி சரி. ம்.
அப்புறம் வந்துட்டு இயற்கையா வந்துட்டு ஆ?
யாருக்கும் யாருக்கும் தொந்தரவு, எந்த உயிருக்கும்,
யாருக்கும் தொந்தரவு இல்லாம எந்த உயிருக்கும், அதாவது எந்த உயிருக்குமே எந்த உயிருக்கும்
எந்த உயிருக்கும்.
தீங்கு செய்யாம இருக்கணும்.
ம்.
ஜீவகாருண்யம்னு சொல்றாங்கல்ல, அது மாரி வந்து எந்த உயிருக்கும் இது இல்லாம போறது. அப்படின்னா, தலையில பிரமரந்திரத்தின் மூலம் யோகா சமாதியில் அவர்கள் சொந்த உறுப்பினர்கள் உயிர் பிரியும்.
விருப்பப்படி.
அவங்க விருப்பப்படி உயிர் பிரியும். ம்.
இந்த பாயிண்ட் எங்கேயாவது எங்கேயாவது சுருக்கமா சொல்லியிருக்காங்களே, எவ்வளவு சுருக்கமா சொல்றாரு. இந்த மாதிரி பல இடத்துல சொல்றாரு.
இது ரொம்ப சுருக்கமானது. இது ரொம்ப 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 சுருக்கமானது.
ஆ.
இந்த மாரி வாழ்ந்ததினாலே உனக்கு பரிணாம சித்தாந்தப்படி 7ஆம் அறிவுல போய் நீ பாட்டுக்கு மேல போயிரலாம்ன்றாங்க.
ம்.
நீ வந்து பிரம்மத்துல கலந்துடலான்றாங்க.
அருமை. ம்.
ரைட்.
இதை அப்படியே பேசுங்க, யாராச்சும் பேசுங்க.
சாவு இல்ல சமாதி.
ம்.
சாவு கடந்து சமாதி நிலைங்கய்யா. சாவா
ஆமா.
ஆ ஆ, அதுதான்.
சமாதியா இல்லைங்க.
சமாதி நிலை சாவு கடந்த சமாதி நிலை.
அதாவது
கரெக்ட். ம்.
அது சிலர் தான், சிலர் கூட இல்லைங்கய்யா. பலர் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்கிறாரு. சிலரே இப்ப இப்பதாங்கய்யா வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ, அதுதான் அதுதான் அதுதான். சிலர் தான் இதை செய்ய முடியும். அப்படி ஒரு 10 லட்சம் பேர். அப்ப நீங்க 1 லட்சம் பேர்த்துக்கு சொன்னீங்கன்னா ஒரு 100 பேர் தேறுவது தான். 100 பேர் தேர்னா அது மிகப்பெரிய ஆச்சரியம் தான்.
கடினம் ஐயா, கடினம். அதான்.
பார்ப்போம், மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.